முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. புள்ளூர் வாழும் முருகனை மனதில் எண்ணிக் கொள்ளுங்கள், பொன்னும் தருவான் பொருளும் தருவான் அள்ளி கொள்ளுங்கள். புள்ளூர் வாழும் முருகனை மனதில் எண்ணிக் கொள்ளுங்கள், பொன்னும் தருவான் பொருளும் தருவான் அள்ளி கொள்ளுங்கள். புள்ளி மயிலோன் வள்ளி மணாளன் புகழை பாடுங்கள், புள்ளி மயிலோன் வள்ளி மணாளன் புகழை பாடுங்கள். வள்ளி கணவன் அள்ளி தருவான் வாங்கிக் கொள்ளுங்கள், வள்ளி கணவன் அள்ளி தருவான் வாங்கிக் கொள்ளுங்கள். முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. காட்டுப்பாதை வண்டி கட்டி கால்நடை போடுங்கள், காட்டுப்பாதை வண்டி கட்டி கால்நடை போடுங்கள். காட்டுவான் பாதை கந்தன் வாழ்வில் கவலை தள்ளுங்கள், காட்டுவான் பாதை கந்தன் வாழ்வில் கவலை தள்ளுங்கள். செந்தூர் கந்தன் சீரலை வாயில் சிரிப்பதை பாருங்கள், செந்தூர் கந்தன் சீரலை வாயில் சிரிப்பதை பாருங்கள். இந்தூர் கந்தன் இன்பம் தருவான் ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்தூர் கந்தன் இன்பம் தருவான் ஏற்றுக்கொள்ளுங்கள். முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. சக்தியின் மைந்தன் சண்முகநாதனை அர்ச்சனை செய்யுங்கள், சக்தியின் மைந்தன் சண்முகநாதனை அர்ச்சனை செய்யுங்கள். வைத்திய செல்வன் வளமாய் தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள், வைத்திய செல்வன் வளமாய் தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள். அண்ணனின் தம்பி அருமை செல்வன் அழகை பாடுங்கள், அண்ணனின் தம்பி அருமை செல்வன் அழகை பாடுங்கள். வள்ளல் முருகன் வாரி தருவான் வாங்கிக் கொள்ளுங்கள், வள்ளல் முருகன் வாரி தருவான் வாங்கிக் கொள்ளுங்கள். முத்துக்குமரா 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 வா வா, செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. சித்திரை மாதம் பௌர்ணமி நிலவாய் சிரிப்பதை பாருங்கள், சித்திரை மாதம் பௌர்ணமி நிலவாய் சிரிப்பதை பாருங்கள். பத்தரை மாத்து தங்கம் அவனை பற்றி கொள்ளுங்கள். பத்தரை மாத்து தங்கம் அவனை பற்றி கொள்ளுங்கள். முத்துக்குமரா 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 வா வா. செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா. செல்வக்குமரா செல்வக்குமரா செல்வம் அள்ளித்தாதா.